அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மீது அன்பும் அக்கறையும் இருப்பதால் எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றலிடம் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல உடல்நலம், நல்ல மனநலம், நல்ல வாழ்க்கை வளம், நீண்ட ஆயுள், நிறைந்த விஞ்ஞானம் எல்லாம் அருள வேண்டும் என நாள்தோறும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து வருகிறேன். எங்களுக்காக ஏன் பிரார்த்தனை செய்கிறீர்கள் என்று ஒரு சிலர் கேட்கலாம். உங்கள் உள்ளே இருப்பதும் ஆன்மாதான், ஆத்மாதான், ஆவிதான், ஜீவன்தான். ஆத்மாவே ஆண்டவனாக இருக்கிறான். அனைத்து ஜீவராசிகளிலும் அனைத்து மனிதர்களுக்குள்ளும் உள்ளிருந்து இயக்குபவன், செயல்படுத்துபவன் அவன்தான். அகத்திற்குள்ளே இருக்கின்ற ஆண்டவனை யார் அறிந்து கொள்கிறாரோ அவர்கள்தான் ஆன்மீகவாதிகள். ஆக உங்களுக்குள் இருப்பதும் எனக்குள் இருப்பதும் அதே ஆண்டவன் தானே. ஆக ஆண்டவனை வணங்குவது என்பதுதான் ஒரு மனிதனுடைய நல்ல குணங்களாகும். ஆகவே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த ஆத்ம தரிசன மார்க்கத்தில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். புதிதாக இந்த சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் இந்த ஆத்ம தரிசன மார்க்கத்தில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கு முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய ஒருவர் வேண்டாமா? உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாரும் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிற காலகட்டம் இப்போது இல்லை.
யாராவது ஒருவர் உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் இல்லையா? அந்த ஒருவர் நானாக இருந்து விட்டு போகிறேன். என்னோடு தொடர்ந்து பயணம் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக, மதிப்புமிக்க வாழ்க்கையாக, தெய்வீக வாழ்க்கையாக உயர்த்தி காட்டுகிறேன். அன்பானவர்களே, இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர் குருஜி, இறந்தவர்களுடைய ஆன்மா நம்மை ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றுமா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு நடந்த 2 நிகழ்வுகளை உங்களுக்கு கூறுகிறேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் என்னிடம் கவுன்சிலிங்க்கு வந்தார்கள் ஒரு தாய். அந்த தாயினுடைய கணவர் இறந்து 6 மாதங்கள் ஆகியிருந்தது. அவர்களுக்கு நான் என்ன கூறினேன் என்றால், அவர் உங்களை விட்டு போகவில்லை, அவர் உங்களோடு தான் வாழ்ந்து வருகிறார். அவர் உங்களுக்கு எந்த தீங்கு செயலும் வராதமாறு பாதுகாப்பார். உங்களுக்கு ஒரு அரவணைப்பாக இருப்பார். நீங்கள் நம்புங்கள். தொடர்ந்து நாள்தோறும் அவர் படத்தின் முன்னால் நின்று பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறி அனுப்பினேன். அவருக்கு 2 குழந்தைகள். கணவருக்கு இறப்புக்கு பின்னால் அவர் தினந்தோறும் வேலைக்கு சென்று வந்து அந்த 2 குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறார். உற்றாரோ உறவினர்களோ யாரும் ஆதரவு தரவில்லை. ஒரு நாள் இரவு குழந்தைகளோடு அவர் தன்னுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய உறவினர்களிலேயே ஒருவர் இரவு 1 மணி அளவில் அந்த வீட்டினுடைய கதவை உடைக்கிறார். ஏனென்றால் அவர்களிடம் சிறிது நகையும் பணமும் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார். இவர்களோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார்கள். திடீரென்று அந்த அம்மா குழந்தைகளை அரவணைத்தவாறு ஒரு கழித்து படுத்திருக்கிறார்கள். ஒரு பாத்திரம் ஒன்று அவர்கள் முதுகின் மேல் வந்து மிக வேகமாக, மிக வலுவாக வந்து மோதுகிறது. யாரோ ஒருவர் தூக்கி அந்த பாத்திரத்தை அவர் முதுகை நோக்கி மிக பலத்தோடு அடித்திருக்கிறார். அந்த வலி தாங்காமல் அந்த அம்மா எழுந்து உட்கார்ந்து கொள்கிறார். அது படுக்கை அறை. அங்கு பாத்திரங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகளே இல்லை.
சமையலறையில் வைத்திருந்த அந்த பாத்திரம் எப்படி படுக்கை அறைக்கு வந்தது, யார் நம் மீது அடித்தது என்று குழம்பி போகிறார். சரி, வெளியே வந்து ஹாலில் விளக்குகளை போட்டு யாராவது உள்ளே இருக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்க்கிறார். அப்போது வீட்டினுடைய வாசப்படியை யாரோ உடைக்கின்ற சத்தம் கேட்கிறது. உடனடியாக அவர் செல்போன் மூலமாக எதிர் வீடுகளில், பக்கத்து வீடுகளில் இருப்பவரை அழைத்து, என்னுடைய வீட்டினுடைய கதவை யாரோ உடைக்கிறார்கள், தயவு செய்து வந்து பாருங்கள் என்று கூறுகிறார். எல்லோரும் வந்து பார்த்து அவருடைய உறவினரே அவரை கையும் களவுமாக பிடித்து அவரை சரியாக அடிக்கிறார்கள். ஆண்கள் இல்லாத வீடு, அதனால் துணிந்து திருட வந்து விட்டான். அவரை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறார்கள். அந்த அம்மா எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, குருஜி, நீங்கள் கூறியது 100% உண்மை. அந்த பாத்திரம் எப்படி வந்து விழுந்தது, எப்படி என் மேல் பட்டது, யார் எரிந்தது என்று இன்று வரை எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் கூறினீர்கள், உங்களுடைய வீட்டுக்காரர் உங்களோடு தான் இருக்கிறார் என்று கூறினீர்கள். நான் 100% இதை நம்புகிறேன் என்று கூறினார். அப்ப அந்த திருட்டு மட்டும் நடந்திருந்தால் பரவாயில்ல, அவர்கள் தடையாக இருந்தால் அவர்களையும் கொலை செய்திருப்பான் அல்லவா? அந்த பெரிய ஆபத்திலிருந்து அவருடைய வீட்டுக்காரருடைய ஆன்மா, ஆத்மா அவர்களை காப்பாற்றி இருக்கிறது. இது ஒரு நிகழ்வு. அதே போல இன்னொரு பெண் என்னிடம் வந்தார்கள். அவர்களுடைய தகப்பனார் இறந்து ஒரு 6 மாதங்கள் ஆகிறது. அவர்கள் இடம் நான் கூறியது, உன்னுடைய தகப்பனார் உன்னை விட்டு போகவில்லை, உன்னோடு தான் இருக்கிறார் என்று அவருக்கு கூறி அனுப்பினேன். அவர் கணவனை பிரிந்து வாழ்கிறார், 2 குழந்தைகள். அவர் தகப்பனார் தான் அவர்களை பராமரித்து வந்தார், பாதுகாத்து வந்தார். ஆனால் அவர் எதிர்பாராமல் இறந்து போகிறார். அவர் இறப்பதற்கு முன்னால் ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் இரு சக்கர வாகனம் ஒன்றை புதிதாக தன்னுடைய மகளுக்கு வாங்கி தந்திருக்கிறார். அந்த வாகனத்தில் தான் பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்து செல்கிறார். நான் அவரிடம், காலையில் நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய தகப்பனார் படத்திற்கு முன்னால் நின்று அவரை வணங்கிவிட்டு அதற்கப்பால் வெளியே செல் என்று சொல்லியிருந்தேன். அதே போல அவர் வணங்கிவிட்டு தன்னுடைய குழந்தைகளை 2 சக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு பள்ளிக்கு செல்கிறார். ஒரு முச்சந்தி, அந்த முச்சந்தி ஒரு வீதி நேராக போகிறது, குறுக்காக ஒரு வீதி வந்து சேர்கிறது. அப்போ இவர் குழந்தைகளை ஏற்றி போகும்போது அந்த குறுக்காக வருகின்ற அந்த வீதிக்கு முன்னாடியே ஒரு 20 அடி தூரத்தில் வண்டி திடீரென்று நின்று விடுகிறது. இவருக்கு பின்னால் வந்த ஒருவர் இவரை ஓவர்டேக் செய்து அங்கே போகிறார். இந்த குறுக்கு வீதியிலிருந்து வந்த லாரி அவரை அடித்து அந்த இடத்திலேயே அவர் இறந்து போவதை அந்த பெண் பார்க்கிறார். அவள் அந்த திகிலிலிருந்து வெளியே வரவில்லை. ஒருவேளை வண்டி நிற்காமல் நாம் போயிருந்தால் நமக்கும் குழந்தைக்கும் இந்த கதி ஏற்பட்டிருக்குமே. அப்போ எதற்காக வண்டி திடீரென்று நின்னது? புது வண்டி, சட்டென்று வண்டி எதற்கு நின்னது தெரியவில்லை. அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆகி போகுது. அப்ப அவர் வீட்டில் வந்து அமர்ந்து, பிள்ளைகளை பள்ளியில் விட்டு வீட்டில் வந்து அமர்ந்து இருந்து யோசித்து பார்த்த போது நான் கூறிய வார்த்தை அவளுக்கு கவனத்திற்கு வந்தது. உன்னுடைய தகப்பனார் உன்னோடவே இருக்கிறார், உனக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் வராமல் பாதுகாப்பார் என்று கூறியிருந்தேன். அதே போல அவளையும் அந்த குழந்தையும் காப்பாற்றியிருக்கிறார். இது இரண்டு நிகழ்வுகள் அல்ல, பல்வேறு நிகழ்வுகள் உலக அளவில் பல ஆயிரம் கணக்கான நிகழ்வுகள் நடைபெற்றிருப்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அப்போ அந்த ஆத்மாவானது உங்களோடு தான் இருக்கிறது. உங்களுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும், எந்த விதமான தீயான செயல்களும், தீங்கு செயல்களும், தீயவர்களும் உங்களிடம் வந்து சேராதவாறு, உங்களை அணுகாதவாறு அந்த ஆத்மா பாதுகாக்கிறது என்பது இதன் மூலமாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஆக இறந்த ஒரு ஆத்மா உங்களை எந்நேரமும் பார்த்து கொண்டிருக்கிறது, உடன் இருந்து கொண்டிருக்கிறது, உடன் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நம்பினால் அவர்கள் உங்களை பல சிக்கல்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, ஆபத்துக்களிலிருந்து, விபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார்கள் என்பது 100% உண்மை. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.